அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Bairavam யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ந்து பல்வேறு வகையான ஜாதக பலன், பிரசன்ன ஜோதிடம் இந்த மாதிரியான தகவல் எல்லாமே வந்து நம்ம பதிவுகளாக செஞ்சுன்னு வரோம். இன்றைய பதிவு ரொம்ப ரொம்ப மிகவும் ஆர்வமூட்டக்கூடிய ஒரு பிரசன்ன ஜோதிடம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய தகவல் தாங்க. அதாவது என்னன்னா, stockmarket பங்கு சந்தை சார்ந்த வகையில் ட்ரேடிங் பண்ணுற போது அதுக்கு வந்து நம்ம எப்படி பிரசன்னம் பார்க்கறது, பிரசன்னம் வந்து ஃபேவரட்டாக காட்டுதா இல்லை நெகட்டிவாக காட்டுதா எப்படி தெரிஞ்சுக்கிறது, ட்ரேட் பண்ணலாமா வேணாவா, ட்ரேட் பண்ணால் நமக்கு லாபம் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி தான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த பங்கு சந்தை சார்ந்த வகையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய முறை அப்படின்றது இன்ட்ராடே ட்ரேடிங். இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தின வர்த்தகம். இந்த தின வர்த்தகம் அப்படின்றது காலையில் ஒன்பதே காலுக்கு ஆரம்பித்து ஈவினிங் வந்து நம்ம அந்த மூணே காலுக்குள்ளே விற்றுடணும். நம்ம ஸ்டாக்காக வாங்கினாலும் சரி, இல்லை வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷனில் பண்ணாலும் சரி, நம்ம இன்ட்ராடே அப்படின்னாலே அந்த ஒரு நாளுக்குள்ளே வந்து நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணிடணும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய பேசிக்கான ஒரு விஷயம். இப்போ இதுக்கு நம்ம எந்த ஒரு பிரசன்ன ஜோதிட முறையில் நிறைய பிரசன்னம் இருக்குது. இப்போ நம்மளுதுமே வந்து பார்த்தோம்னா ஜாமகோல் பிரசன்னம் இருக்குது, சோழி பிரசன்னம், அடுத்து வந்து கேபி ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது பிரசன்னத்துக்கு பஞ்சமே இல்லை, எக்கச்சக்கமான பிரசன்ன ஜோதிட முறை இருக்குது. நம்ம ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பிரசன்ன ஜோதிட முறை அப்படின்னா நம்ம வந்து சோழி பிரசன்னத்தை வந்து சொல்லலாம். அந்த சோழி பிரசன்னத்தை பயன்படுத்தி தான் நம்ம இந்த பங்கு சந்தை வழி நம்ம வந்து பார்க்க போகிறோம். பங்கு சந்தைக்கு வந்து நம்ம ப்ரெடிக்ஷன் எடுக்க போகிறோம். நான் வந்து உங்களுக்கு டேட் காட்டிடுறேன். அதாவது என்ன அப்படின்னா, இன்றைக்கி நான் பிரசன்னம் இன்றைக்கி லைவில் வந்து date twenty four twenty four June மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் மாலை நேரம். நம்ம பிரசன்னம் பார்க்க போகிறது என்னென்னா, நாளைக்கு இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு, இருபத்தி ஆறாம் தேதிக்கு, இருபத்தி ஏழாம் தேதிக்கு, இந்த மூணு நாளுக்கும் நம்ம வந்து பிரசன்னம் சோழி பிரசன்னம் பார்க்க போகிறோம். சோழி பிரசன்ன ரீதியாக நம்ம என்ன கேள்வி எடுத்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் உங்களுக்கு கேள்வியும் ஸ்க்ரீனில் காட்டிடுறேன். இதுதான் வந்து question. Will I get profit in Nifty market on twenty five zero six two thousand twenty five? அதாவது என்னென்னா, இருபத்தி அஞ்சாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நிஃப்டி மார்க்கெட்டில் எனக்கு லாபம் கிடைக்குமா? இதுதான் கேள்விங்க. இந்த கேள்வியை மையப்படுத்தி தான் நம்ம வந்து சோழி பிரசன்னம் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சோழி பிரசன்னத்துக்கு உண்டான அந்த அமைப்பை வந்து நம்ம சாஃப்ட்வேர்ல ரொம்ப எளிமையாக இருக்குது. இப்போ அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நான் சோழி பிரசன்னத்தை வந்து கிளிக் பண்ணிட்டேன். சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணோடனே உள்ளே வந்து அந்த டீட்டெயில் மட்டும் இருக்கும். எந்த லொக்கேஷன் கேட்கும், அந்த லொக்கேஷனை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே போயிடலாம்.
இப்போ வந்து சோழிக்கு உண்டான தன்மை ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன அப்படின்னா, நம்ம மொத்தம் மூணு நாளைக்கு பிரசன்னம் பார்க்க போகிறோம். இருபத்தி அஞ்சாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி. ஃபஸ்ட்டு இந்த டேட்டுக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய டேட் இதுதான். Will I get profit in Nifty market on twenty five zero six two thousand twenty five? இதுதான் வந்து கேள்வி. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பிரசன்னம் எனக்காக தான் கணிக்கிறேன். என்னுடைய பெயர் தாமரை செல்வன். சரிங்களா? எனக்காக கணிக்கிறேன். இப்போ நான் தான் வந்து கேள்வி கேட்குறேன். இருபத்தி அஞ்சாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று எனக்கு நிஃப்டி மார்க்கெட்டில் லாபம் கிடைக்குமா அப்படின்றதான் கேள்வி. இதுக்காக வந்து நான் இறையருள் குருவரில் பிரார்த்தனை பண்ணிட்டு நான் வந்து சோழி உருட்டி பார்க்குறேன். ஓகே, சோழி உருட்டியாச்சுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்தாச்சு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு சோழியோட தன்மை, சோழி அப்படின்றது இங்கே விழுந்திருக்குதுங்க. மகர ராசியில் சோழி லக்கணம் விழுந்திருக்குதுங்க. எப்பயுமே நம்ம ஒரு சோழி பிரசன்னத்தை பார்க்குற போது எடுத்த உடனே டக்குன்னு வந்து பலன் பார்க்கறதுக்கு நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடக்கூடாது. நம்ம பிரசன்னம் வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்றதால அந்த பொருளாதாரத்துக்கு உண்டான தன்மை இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நமக்கு வந்து தொடர்பு ஏற்படுத்துதா? பொருளாதார பண வரவு அப்படின்றது ரெண்டு ஆறு பதினொன்று அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு ஆறு பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடுகளுடைய தொடர்புகள் நமக்கு வந்து சோழி லக்னத்துக்கு வந்தாதான் கேள்வி சரி அப்படின்றத நம்ம வந்து முதல்ல பார்க்கணும். கேள்வி சரியானா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு வந்து போகணும். சப்போஸ் கேள்வியே தொடர்பு படத்தில் சோழி லக்னத்துக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து இன்னொரு டைம் தான் வந்து சோழியை உருட்டி பார்க்கணும். இப்போ போட்டு இருக்கக்கூடிய இந்த சோழி பிரசனத்தில் லக்னம் வந்து மகர லக்னமாக விழுது. சோழி லக்னத்தில் எந்த கிரகமும் இல்லை. அதுக்கடுத்து சோழி லக்னத்தை புதன்ற கிரகம் நமக்கு ஏழாம் பார்வையாக பார்வை செலுத்துதுங்க. மற்ற எந்த கிரகத்துடைய தொடர்பு குரு வராது, சனி வராது, செவ்வாய் வராது, மற்ற எந்த கிரகமும் இல்லை. சோழி லக்னத்தை புதன் அப்படின்ற கிரகம் மட்டும் நமக்கு வந்து பார்வை செலுத்துது. இப்போ இந்த சோழி லக்னத்தை புதன்ற கிரகம் பார்வை செலுத்துறதால இந்த புதன் இந்த மகர லக்னத்துக்கு ஆறுக்கு உடையவர். ரெண்டு ஆறு பதினொன்னு அப்படின்றது பொருளாதார பண வரவை குறிக்கும். அப்ப ஆறாவது ஸ்தானத்துடைய தொடர்புகள் நமக்கு ஆறாம் அதிபதி புதன் சோழி லக்னத்தை பார்வை செலுத்துறதால நம்ம வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தை தான் பேசுறோம். ஒரு பொருளாதாரம் சார்ந்த கேள்வி அப்படின்றது டிஃபைன் பண்ணிடுச்சு. நம்ம புதன் பார்க்கறதாலே பாசிட்டிவான பதில் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். ஸ்டாக் மார்க்கெட்ல இறங்கி ட்ரேட் பண்றது அப்படின்றது.
அதிகப்படியான இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதேமாதிரி லாபம் வந்தாலும் நல்ல லாபம் வரும். பட் இருந்தாலும் நமக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்றதால ரொம்ப தெளிவாக பார்க்கணும். சோழி லக்கணத்துடைய தொடர்புகளில் கேள்வி சரியா அப்படின்றத மட்டும்தான் வந்து அதை வந்து நமக்கு முதல் பதில் சொல்லும். சரிங்களா? அப்போ ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நமக்கு சோழி லக்கணத்தை பார்வை செலுத்துறாரு. அப்போ கேட்டிருக்கக்கூடிய கேள்வி சரி, இது ஃபர்ஸ்ட் விஷயம். ஓகே, அடுத்து பதில் பார்க்கறதுக்கு என்ன அப்படின்னா, பொருளாதார பண வரவு அப்படின்றது எப்பயுமே ரெண்டாவது ஸ்தானத்தை தான் குறிக்கும். ரெண்டாவது ஸ்தானம் தான் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய தன்மையை வந்து குறிக்கக்கூடியதாக இருக்குங்க. சரிங்களா? அதனால இந்த ரெண்டாவது ஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பயுமே அந்த பொருளாதாரம் சார்ந்த பிரசனத்தை நம்ம போடுற போது ரெண்டாவது ஸ்தானத்துல ராகுவோ கேதுவோ அல்லது வக்கரமான கிரகம், நீசமான கிரகம், இந்த மாதிரியான கிரகங்களுடைய தொடர்பு, அடுத்து மாந்தி, இந்த மாதிரியான கிரகங்கள் இருந்தாலே அது நமக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தி தரும். சரிங்களா? அதனால இது போட்டோடனே நமக்கு தெரிஞ்சிச்சு, மகர லக்னமா இருக்கிறதுல ரெண்டாவது ஸ்தானத்தில் ராகு வந்திருக்குது, அது பொருளாதாரம் சார்ந்த வகையில் நமக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால இருபத்தி அஞ்சாம் தேதி நான் எனக்கு ட்ரேட் பண்ணனா எனக்கு இழப்புகள் ஏற்படுத்தி தரும் அப்படின்னு தான் இதில் இருக்கக்கூடிய லாஜிக்கான விஷயம். சரிங்களா? மற்றபடி பெருசாக ஒன்றும் இங்கே நம்ம பெருசாக ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக பண்ணி பார்க்கறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது ஸ்தானம் தான் வந்து நமக்கு அந்த பொருளாதார பணம் வருமா வராதான்றதை சொல்லும். அதே ரெண்டாவது ஸ்தானத்தில் ஒரு சுப கிரகங்களுடைய தன்மை இருக்குது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பிரசன்னம் நமக்கு இழப்புகளை தான் காட்டுது. ஓகேங்களா? அதனால இருபத்தி அஞ்சாம் தேதி நமக்கு ப்ராஃபிட் இல்லை. சரி, ஓகே, இதை நம்ம கிளியர் பண்ணிடலாம். லக்னத்தை எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற டேட் என்ன அப்படின்னா இதே டேட்டு தான். அந்த டேட்டை இதே கேள்வி தான், டேட்டை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணிடுறோம். Will I get profit in Nifty market on twenty six June ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு? அதாவது என்னென்னா இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று எனக்கு நிஃப்டி மார்க்கெட்டில் லாபம் கிடைக்குமா? இதுதான் கேள்விங்க. சரிங்களா? இப்போ நம்ம அகைன் வந்து நம்ம பிரசனம் வந்து சோழியை தட்டி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரசனம் எனக்காக தான் கணிக்கிறேன். என்னுடைய பெயர் தாமரை செல்வன். கேள்வி அப்படின்றது இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எனக்கு நிஃப்டி மார்க்கெட்டில் லாபம் கிடைக்குமா? இதுதான் கேள்விங்க. சரிங்களா? இதுக்காக நம்ம இறையருள் குருவரில் பிரார்த்தனை பண்ணிட்டு அகைன் நம்ம சோழி உருட்டி பார்க்குறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம சோழியை வந்து கணிச்சாச்சுங்க. இப்போ இந்த டைம்பில் வந்து நம்ம பார்க்குற போது சோழியோடைய தன்மை நமக்கு வந்து மீன ராசியில சோழி லக்கணம் விழுந்திருக்குதுங்க. மீன ராசியில சோழி லக்கணம் விழுந்திருக்குது அப்படின்றது வந்து நமக்கு லக்கணத்தில் சோழி இருக்கிறாரு, இது முதல் விஷயம். சரி, லக்னத்தில் சனின்ற கிரகம் இருக்குதுங்க, இது வந்து நமக்கு முதல் விஷயம். மற்றபடி வேற எதனா கிரகங்கள் பார்வை செலுத்துதா அப்படின்னா செவ்வாயின்ற கிரகம் எட்டாம் பார்வையாக சோழி லக்னத்தை பார்வை செலுத்துறாரு, இது ரெண்டாவது ஆப்ஷனு. மற்றபடி குருவெல்லாம் எதுவும் கனெக்ட் ஆகாதுங்க. ஒரே ஒரு கனெக்ட் ஆகிற விஷயம், சனி சோழி லக்னத்தில் இருக்காரு. அந்த சனி லக்னத்துக்கு பதினொன்றுக்கு உடையவர். அப்போ நம்முடைய எதிர்பார்ப்பு சார்ந்த ஒரு கேள்வி, சரிங்களா? ரெண்டாவது விஷயம், சோழி லக்னத்தை செவ்வாய் வந்து பார்வை செலுத்துறாரு. அந்த செவ்வாய் சோழி லக்னத்துக்கு ரெண்டு கூடியவர். ரெண்டாவது வீடு அப்படின்றது பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயம். அப்ப ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் எட்டாம் பார்வையா சோழி லக்னத்தை பார்வை செலுத்துறதால இதுவுமே நமக்கு வந்து கேள்வி சரி அப்படின்றத பிரதிபலிக்குது. ஓகே, கேள்வியெல்லாம் சரியாயிடுச்சு. எப்பயுமே ஒரு பிரசனம் பார்க்குற போது அந்த பிரசனத்துல கேள்வியை வந்து தொடர்பு படுத்துதா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து அடுத்த கட்ட நிலைக்கு போகணும். இப்போ இந்த பிரசனத்துல சோழி லக்னத்துக்கு ரெண்டாவது ஸ்தானத்துல நமக்கு நல்லா இருக்குது. ரெண்டாவது ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து ஒரு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து நமக்கு ரெண்டாவது ஸ்தானத்துல இருக்கிறாருங்க. இது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான், சரிங்களா? மற்றபடி அந்த சுக்கிரன் வந்து வக்கரமாவோ நீசமாவோ அல்லது ராகு கேதுடைய தொடர்போ எதுவுமே வந்து ரெண்டாவது ஸ்தானத்துல இல்லை. ரெண்டாவது ஸ்தானம் நமக்கு நல்லா பியூரா சுத்தமாக தான் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, இப்போ நமக்கு அடுத்து இருபத்தி ஆறாம் தேதி ப்ராஃபிட் வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் தான். ஏன்னா சோழி லக்னத்துக்கு ரெண்டாவது ஸ்தானத்தில் ஒரு சுபகிரகம் இருக்குது, அது சுக்கிரனா இருக்கிறாரு, எல்லாமே வந்து நல்ல ஒரு ஆப்ஷன் தான். பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகமே வந்து அந்த இடத்துல இருக்கிறது வந்து நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் தான். இந்த சுக்கிரன் சோழி லக்னத்துக்கு மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர். அப்போ அந்த எட்டாவது ஸ்தான அதிபதி தான் ரெண்டு ரெண்டுல இருக்குது. இது வந்து எதனா பாதிப்புகள் வருமா அப்படின்னா இந்த எட்டாவது ஸ்தானம் அப்படின்றது சோழி லக்னத்துக்கு தானே தவிர இந்த ரெண்டாவது வீட்டுக்கு கிடையாதுங்க, சரிங்களா? அதனால நம்ம அதை எதுவும் பெருசாக எதுவும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த பிரசனத்தின் அடிப்படையில் நமக்கு அடுத்த இருபத்தி ஆறாம் தேதி பிரசனத்தில் நான் அதை பிரசனம் வந்து ஃபேவரட்டாக காட்டுது, பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிம்பிளான லாஜிக். ரொம்ப நம்ம போட்டு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சிம்பிளாக கேள்வி தொடர்புபடுத்துதா சோழி லக்னம், ஓகே. ரெண்டாவது வீடு எப்படி இருக்குது, அது பாசிட்டிவாக இருந்தால் நமக்கு நல்ல ப்ராஃபிட், அது நெகட்டிவாக இருந்தால் ப்ராஃபிட் இல்லை. இவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய லாஜிக், ஓகேங்களா? இதை நம்ம கிளியர் பண்ணிடலாம். அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடிய டேட் அப்படின்றது கடைசி டேட்டு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்றது இருபத்தி ஏழாம் தேதி. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி தான் நம்ம பிரசனம் பார்க்க போகிறோம். அந்த டேட்டை வந்து உங்களுக்கு போட்டுக்கலாம். இப்போ அகைன் ஒன் டைம் கொஸ்டினை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. Will I get profit in Nifty market on twenty seven zero six two thousand twenty five? அதாவது இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எனக்கு நிஃப்டி மார்க்கெட்டில் லாபம் கிடைக்குமா? இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய சிம்பிளான கேள்விங்க, சரிங்களா? இப்போ இந்த கேள்விக்கு நம்ம வழக்கம் போல் அந்த மூணாவது நாள்ன்றதால இறையருள் குருவருளை பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம வந்து பிரசன்னம் பார்க்கலாம். பெயர் என்னுடைய பெயர் தான், தாமரை செல்லுன்ற நபர் எனக்காக தான் நான் பிரசன்னம் பார்க்குறேன். இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எனக்கு நிஃப்டி மார்க்கெட்டில் லாபம் கிடைக்குமா? இப்போ நம்ம இறையருள் குருவரில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு சோழியை வந்து போட போகிறோம். ஓகே, சோழியுடைய தன்மையில் வந்து நமக்கு இந்த இடத்துல சிம்ம ராசியில் சோழி விழுந்திருக்குதுங்க. சிம்ம ராசியில் சோழி வந்து விழுந்திருக்குது. இந்த சோழியுடைய தன்மையை வந்து நம்ம பார்க்குற போது சோழி லக்னத்தில் கேதுன்ற கிரகம் விழுந்திருக்குது, செவ்வாய்ன்ற கிரகம் விழுந்திருக்கு. ரெண்டு கிரகங்கள் சோழி லக்னத்தில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை தான் பேசுகிறோம் அப்படின்றதால தொடர்புகள் ஏற்படுத்துதா அப்படின்றத பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்த கட்ட ப்ராசஸ் வந்து போகலாம். இப்போ சோழி லக்னத்திலே வந்து நமக்கு செவ்வாய்ன்ற கிரகம் இருக்குது. செவ்வாய் லக்னத்துக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். இப்போ இந்த நாலாவது ஸ்தானம் ஒன்பதாவது ஸ்தானத்துடைய தொடர்புகள் கொண்ட செவ்வாய் சோழி லக்னத்தில் இருக்குது. இது ஃபஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு சோழி லக்னத்திலே கேது அப்படின்ற ஒரு கிரகம் இருக்குதுங்க. இது நம்ம கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியம். எப்பயுமே சோழி லக்னத்தில் ராகு கேது இந்த மாதிரியான கிரகங்கள் இருந்தால் அதை வந்து நம்ம ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதால இதை நம்ம பெருசாக எதுவும் நெகட்டிவாக எதுவும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கேள்வி சரியா அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்காக தான் வந்து நம்ம வந்து இங்கே வந்து பார்க்குறோம். இப்போ இந்த அடிப்படையில் வந்து பார்க்குற போது இந்த சோழி லக்னத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய், இப்போ கேள்வி சரியா எப்படி நம்ம டிஃபைன் பண்ணுறது அப்படின்னா, சோழி லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் பார்வையாக இந்த சனியை பார்க்குறாரு, ரைட்டா? அப்போ எட்டாம் பார்வையாக இந்த சனியை பார்க்கறதால இந்த சனி சோழி லக்னத்துக்கு ஆறு கூடியவர். அப்போ ஆறாவது ஸ்தானம் அப்படின்றது பொருளாதார பண வரவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ரெண்டு ஆறு பதினொன்று இந்த வீடுகளுடைய தொடர்புகள் நமக்கு ஏற்படுத்தி தரணும். அப்போ லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் பார்வையை சனியை பார்க்கறதாலையும் அந்த சனி சோழி லக்னத்துக்கு ஆறு கூடியவர் அப்படின்றதால நமக்கு கேட்டிருக்கக்கூடிய கேள்வி சரி, ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம வந்து இங்கே பார்க்கலாம். ஓகே, எனக்கு அந்த டேல லாபம் கிடைக்குமா அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக சோழி லக்னத்துக்கு ரெண்டாவது ஸ்தானத்தை பார்த்துக்கணும். ரெண்டாவது ஸ்தானம் அப்படின்றது நமக்கு ரெண்டுல மாந்தி இருக்குதுங்க. எப்பயுமே ரெண்டுல வந்து வக்கரம், நீசம், மாந்தி, ராகு கேது இந்த மாதிரியான அமைப்பு இருந்தாலே அது வந்து நமக்கு நஷ்டம்தான், சரிங்களா? அதனால எப்பயுமே ரெண்டாவது ஸ்தானத்துல மாந்தி இருந்துச்சுன்னா நம்ம அந்த டே வந்து ட்ரேடே பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அதனால ஃபைனலாக இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு லாஸ். அப்போ நம்ம பார்த்த இந்த மூணு பிரசனத்தில் இருபத்தி அஞ்சாம் தேதி நமக்கு நஷ்டம், சோழி லக்னத்துக்கு ரெண்டுல ராகு. இருபத்தி ஆறாம் தேதி நல்லா இருந்துச்சு, சோழி லக்னத்துக்கு ரெண்டாவது ஸ்தானத்துல சுக்கிரன். இருபத்தி ஏழாம் தேதி சோழி லக்னத்துக்கு ரெண்டாவது ஸ்தானத்துல மாந்தி இருக்குது. அப்போ இந்த மூணு நாள்ல எனக்கு இருபத்தி ஆறாம் தேதி மட்டும்தான் ப்ராஃபிட். அப்போ நான் இந்த வியாழக்கிழமை நாள் மட்டும் பங்கு சந்தையில் ட்ரேட் பண்ணலாம். அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய சிம்பிளான லாஜிக்கு. இப்போ இருபத்தி ஆறாம் தேதி நான் ட்ரேட் பண்ணலான்னு சொல்லியாச்சு. இப்போ இருபத்தி ஆறாம் தேதி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா அந்த நாளில் நான் எதை ட்ரேட் பண்ணலாம்? ஒரு ஈக்விட்டி ட்ரேடிங், அதாவது ஸ்டாக்காக வாங்கி நம்ம இன்ட்ராடே ஃபைவ் எக்ஸ் மார்ஜினில் விற்று ட்ரேட் பண்ணலாமா, அல்லது ஃபியூச்சர்ஸில் ட்ரேட் பண்ணலாமா, அல்லது ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணலாமா அப்படின்றது நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் எனக்கு வந்து இன்றைக்கி நிஃப்டி நிஃப்டி ஃபிஃப்டி மார்க்கெட்டில் லாபம் கிடைக்குமா அப்படின்னு அதுக்கு ஒரு பிரசனம் போடலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து இன்றைக்கி ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் லாபம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி இப்போ பிரசனம் போடலாம். இல்லைன்னா எனக்கு ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் லாபம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி பிரசனம் போடலாம். இந்த மாதிரி மூணு ஆப்ஷனாக எடுத்து அதில் எது நமக்கு ப்ராஃபிட் கிடைக்குதோ அந்த இதுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து அந்த பர்டிகுலர் டேயில் வந்து நம்ம ட்ரேட் பண்ணலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு எனக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் லாபம் கிடைக்குன்னு வந்துருச்சுன்னா அந்த பர்டிகுலர் டேயில் எனக்கு வந்து எந்த செக்டாரில் லாபம் கிடைக்கும், பேங்கிங் செக்டாரில் லாபம் கிடைக்குமா, இல்லைனா வந்து வேறு எதனா வந்து ஆட்டோமொபைல் செக்டாரில் லாபம் கிடைக்குமான்னு தனித்தனியாக பிரசனம் போட்டு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு பேங்கிங் செக்டாரில் லாபம் கிடைக்குன்னு வந்துருச்சுன்னா அதில் எனக்கு ஸ்டேட் பேங்க் வாங்கினா எனக்கு லாபம் கிடைக்குமா இன்னொரு பிரசனம் போட்டு பார்க்கலாம். இல்லைனா ஐசிஐசிஐ பேங்க் வாங்கினா எனக்கு லாபம் கிடைக்குமான்ற மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக பிரசனம் போட்டு பார்த்து தான் நம்ம ஃபைனலாக வந்து கன்க்ளூட் பண்ண முடியும். எனவே இந்த பகுதியில் சோழி பிரசனத்தை பயன்படுத்தி ரொம்ப எளிமையாக பதில் சொல்லலாம். இது சிம்பிளான லாஜிக்கு தான். இப்போ லக்னத்து சோழி லக்னத்து ரெண்டில் மாந்திருக்கு நஷ்டம் இது ஒரே வார்த்தையில் சொல்லிடுச்சு. பட் நம்ம லைவ்ல பார்க்குற போது தான் இந்த பிரசனத்தோடைய எஃபெக்ட் என்ன அப்படின்றது நமக்கு வந்து புரியும். ஓகே, இந்த செக்ஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அமராவதி ஜோதிட நிலையத்துடைய ஜோதிட மென்பொருளுங்க. பத்தொன்பது வகையான ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் ஒரே ஒரு ஜோதிட மென்பொருள் இருக்குதுங்க. நம்முடைய ஜோதிட மென்பொருளில் சோழி பிரசன்னத்துக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குதுங்க. ரொம்ப எளிமையாக பயன்படுத்தக்கூடிய வகையில் நம்முடைய சாஃப்ட்வேரில் இருக்குது. சோழி பிரசன்னத்துடைய சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்களும் சோழி பிரசன்ன சாஃப்ட்வேரை வாங்கிக்கலாம். அதே போல் ஆன்லைனில் சோழி பிரசன்ன வகுப்பு நடத்தப்படுதுங்க. நீங்களும் முழுமையாக சோழி பிரசன்னத்தை கற்றுக்கணும், வீட்டிலிருந்தே ஆன்லைன்லேயே படிக்கணும்னு விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஆன்லைனில் சோழி பிரசன்னம் யாருக்குன்னா பலன் தெரிஞ்சுக்கணும், பிரசன்னம் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.